Welcome to Nila's Kitchen. நான் இப்போ புழுங்கரிசியில் பொட்டுக்கடலை போட்டு முறுக்கு, Elladai, நாடா பக்கோடா இது மூணும் பண்ணி காமிக்கிறேன். ஏற்கனவே வந்து பச்சரிசியில் முறுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து இட்லி அரிசியில் ஒன்றரை கிலோ இட்லி அரிசிக்கு அரை கிலோ பொட்டுக்கடலை ரைஸ் மில்லில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் முறுக்கு, Elladai, நாடா பக்கோடா செஞ்சு காமிக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நாலு டம்ளர் மாவு போட்டிருக்கேன். உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பச்சை தண்ணி தான் பெருங்காயத்தூள் போட்டுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாக ஊற்றிக்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ முறுக்கு சுற்றிக்கலாம். இந்த மாதிரி தட்டில் நாடா பக்கோடா புழிஞ்சு எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பை கொஞ்சம் ஊற வச்சு இதில் பிசைஞ்சிருக்கேன். இது மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, போடலாம். நீங்கள் ஒரு செலிஃபன் கவரில் கூட நீங்கள் தட்டிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் போன வருஷம் Elladai வீடியோவில் ரெசிபி போட்டிருக்கேன் உங்களுக்கு, அது பாருங்கள். நிலக்கடலை எல்லாம் உடச்சி போட்டிருப்பேன். அதில் வெள்ளைப்பூண்டு, நிலக்கடலை அதெல்லாம் இருக்கும் பாருங்கள். இது சிம்பிளாக புழுங்கரிசி எவ்வளோ பொட்டுக்கடலை போட்டு சிம்பிளாக பண்ணுறது இது. இதை எடுத்து வச்சிடுறேன். அவ்வளோதான். சூப்பராக புழுங்கரிசி மாவில் முறுக்கு, Elladai, நாடா பக்கோடா மூணு செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. என்னோடய டாட்டர் இன்லாக்கு வந்து ஸ்பைசி பிடிக்காது, அதனால் நான் அப்படி ப்ளெயினாக செஞ்சுருக்கேன். நீங்கள் இதில் மிளகாய் பொடி, நிலக்கடலை, வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி செஞ்சு ப சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.